Batticaloa பகுதிகளுக்கு திடீரென வந்த அதிகாரிகள், சுற்றி வளைக்கப்பட்ட உணவகங்கள்,
இல்லை, இதுலேயும் செய்கிறாங்களா? பிரம்புலையும் கொக்கு எல்லாம் வீட்டு கை தொழிலாம் பிள்ளைகள் செய்யுது. அதில் ஊக்குவிக்கல, நல்ல தானே அது இருக்கு.
அதிரடியாக பதியப்பட்ட வழக்குகள், நடந்தது என்ன?
அம்மா, இந்த உரபை இந்த பேக் இருக்கு தானே, மாவோட எப்படி அடுக்கி வைக்கிறவங்க?
ஓம்.
இல்ல இல்ல அடுக்கி வைப்பீங்க, எப்படி அடுக்கி வைப்பீங்க?
இது இந்த பேக்கோட அடுக்கு நாங்கள் அஞ்சு அஞ்சு கிலோ.
வெளியில தானே.
இல்லை,
வாங்க விரிவா பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் கொடுத்துடுங்க. நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் உணவு விடுதிகள் மற்றும் உணவு உற்பத்தி நிலையங்களில் பொது சுகாதார பரிசோதகர்களினால் திடீர் சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டன. அதிகளவான மக்கள் வசிக்கும் மாமாங்கம் மற்றும் இருதயபுரம் போன்ற இடங்களில் இந்த அதிரடி சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன.
இல்ல, இதுலேயும் செய்கிறாங்களா? பிரம்புலையும் கொக்கு எல்லாம் வீட்டு கை தொழிலாம் பிள்ளைகள் செய்யுது. அதில் ஊக்குவிக்கல, நல்ல தானே அது இருக்கு. என்ன அப்படி ஒரு அதான் அதான் கொக்குவில் கண்ணாமூன் எல்லாம் செய்து
கண்ணாமலையில செய்கிறாங்களா சார்? நாங்கள் விசாரிச்சோம். ஓ, கண்ணாமலை கொக்குவில்ல செய்துகளாமா விசாரிச்சோம் நாங்கள்.
விலையும் குறைய தான் அது செய்தது.
சொன்னாங்க எல்லாம் கதைச்சு லைன்ல
அம்மா, இந்த உரபை இந்த பேக் இருக்கு தானே, மாவோட எப்படி அடுக்கி வைக்கிறவங்க?
ஓம்.
இல்ல இல்ல அடுக்கி வைப்பீங்க, எப்படி அடுக்கி வைப்பீங்க?
இது இந்த பேக்கோட அடுக்கு நாங்கள் அஞ்சு அஞ்சு கிலோ.
வெளியில தானே.
இல்லை, நாங்கள் பாலிக்கு போகிறது.
இல்ல இல்ல கடையில.
நாங்கள் இந்த அப்படியே தான்
அம்மா, ஐயோ பிள்ளைங்க நான் சொல்றேன், இப்ப கடைக்காரன் இல்ல.
இந்த சோதனை நடவடிக்கைகள் மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் முரளீஸ்வரனின் ஆலோசனையில் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் உதயகுமாரின் வழிகாட்டலின் கீழ் மேற்கொள்ளப்பட்டன. இந்த அதிரடி சோதனைகளின் போது மாமாங்கம் பகுதியில் மூன்று விற்பனை நிலையங்களுக்கு எதிராக ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
இதேபோன்று இருதயபுரம் பகுதியில் பதிமூன்று விற்பனை நிலையங்களுக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. சோதனை நடவடிக்கையின் போது புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உணவு உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் மற்றும் பாவனைக்குதவாத பொருட்கள் மீட்கப்பட்டன. பொது பொது சுகாதார பரிசோதகர்கள் இந்த நடவடிக்கைகள் மூலம் உணவு பாதுகாப்பு விதிகளை மீறியவர்களுக்கு எச்சரிக்கை அளித்து எதிர்காலத்திலும் மேலும் கண்காணிப்புகள் செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர்.